இங்க பா, நான் போயிடுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இரவு நேரம் பால் கறவை கறக்குறாங்க. எங்க காசு கேட்டுன்னு வரதுக்கு போல என்ன?
நான் அங்கே யார்கிட்ட போய் கேட்க போகிறேன்?
ம். தண்ணி ஆஃப் பண்ணுப்பா. தண்ணி, தண்ணி, ஆயா பால் கறக்குது, தண்ணி ஆஃப் பண்ணு. தண்ணி ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்ணுங்க.
நிறுத்துறா, டேய், நிறுத்துறா. பேண்டெல்லாம் நனைஞ்சிருச்சுடா.
நானே திட்டு, நானே ஆஃப் பண்றேன். எந்த பால்?
ஏய்.
எந்த பால் தரா? எந்த பால் தரா? எந்த பால் தரப்பா? பால், இந்த பால்.
இங்கே வைப்பா, அது எது நான் ஒன்று தான் வரும்.
எந்த ஒன்று?
ஆஹா. ஏய், அது எதில் ஊற்றக்கூடாது, விளையாடுறியா? மாட்டுக்காரர் எடுத்துன்னு போ.
கேனே உடைச்சிருவா.
சாய்.
கேனு.
உடச்சிருவேன்.
ஆமா.
உடச்சிட்டா.
மூடி.
பாரு, மாடு எல்லாம் தட்டெல்லாம் கழிச்சு போட்டுருச்சு பாரு. நம்ம மாடு எல்லாம் தட்டெல்லாம் கழிச்சு போட்டுருச்சு வேறு. கண்ணுக்குட்டிக்கு போட்டிங்களா தட்டு சாமி? மாடு பாரு, எல்லாம் தட்டெல்லாம் கண்ணு கழிச்சு போட்டுருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தட்டு போட்டுங்க, அடுக்க தான் போட்டுங்க. ஆனால் எல்லாம் மாடு பாருங்க, எல்லாம் கழிச்சி எல்லாம் செதற விட்டுருச்சு பாருங்க. பாருங்க, பச்சை தட்டு போட்டோடனே அப்படியே கரும்பு மாதிரி சாப்பிடுது பாருங்க அப்படியே.
அப்பா ஒன்று ஒன்று
ஏற்றலாம். தம்பியை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கணுமா? இப்போ காஞ்சி புல்லில் போட்டால் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சாப்பிடாதுங்க. ஆனால் பச்சை தட்டு போட்டால், காஞ்சி புல்லு போட்டால் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சாப்பிட்றதில்ல. பச்சை புல்லு போட்டாங்கன்னா, பச்சை தட்டு போட்டாங்கன்னா தான் வந்து பார்த்திங்கன்னா மாடுங்க நல்லா சாப்பிடுங்க. பக்கம் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கும் தட்டு கட்டியாச்சு. ஆட்டுக்கு வந்து எப்பவுமே பார்த்திங்கன்னா ஹைட்டாக தான் கட்டுவோங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எட்டி சாப்பிடுது பாருங்கள். கீழே போட்டால் ஆடு சாப்பிட்றதில்ல. மாடுக்கு வந்து கீழே தான் போடணும். அப்படியே எல்லா மாடும் பாருங்கள், எல்லா மாடும் இப்போ தட்டு சாப்பிடுதுங்க. அதெல்லாம் சாப்பிட்டு படுத்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தட்டு போட்டுச்சு பாருங்கள். எல்லாமே தட்டெல்லாம் க்ளீனாக எல்லாம் சாப்பிட்டுச்சு பாருங்கள். மேலே இருக்கிற அந்த சோகை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிருச்சு. லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டு மட்டும்தான் வந்து விட்டு வச்சுன்னுக்குது. ஃபஸ்ட்டில் அது எல்லாமே சாப்பிட்ருங்க. அந்த தண்டு மட்டும் விட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்துக்குன்னு மெல்லிசாக இருக்கிற தண்டுகள் மட்டும் பார்த்திங்கன்னா கடிக்குங்க. பாருங்கள் எவ்வளோ தட்டு காலி பண்ணிடுச்சு பாருங்கள். கடிக்க ரொம்ப பெருசாக இருக்கிறது வந்து கடிக்காது. சின்ன சின்ன தண்டுகளாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடித்து சாப்பிட்ருங்க. பெருசாக இருக்கிறது பார்த்திங்கன்னா கடிக்காது, அதை அப்படியே விட்டுரும். கடிக்குது பாருங்கள்.
இப்போ நாங்கள் போட்டுங்கிறது பார்த்திங்கன்னா இளம் தட்டு தான். ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா பெரிய தட்டு வரும். அந்த தட்டுலாம் பார்த்திங்கன்னா அந்த இலைகள் மட்டும் சாப்பிட்டுட்டு மேலே இருக்கிற கொஞ்சம் மெதுவான பகுதி மட்டும் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் அடிப்பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே விட்ருங்க. ஒரு சில மாடுகள் சின்ன சின்னதாக தண்டுகள் இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா கடித்து சாப்பிட்ருங்க மெதுவாக இருக்கிறதுனால. இல்லைன்னா அதால் கடிக்க முடியாது. க்ளீனாக பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே காலி பண்ணிடும். 1-2 குச்சிகள் இருக்குது பாருங்கள், அந்த குச்சியும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே காலி பண்ணிடும். ஒவ்வொன்றா பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து சாப்பிட்டு எல்லாமே காலி பண்ணிவிடுங்க. கரும்பு சாப்பிட்ற மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்ருங்க. எல்லா மாடும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிருச்சு. இப்போ தண்டு மட்டும் கடிச்சுன்னு இருக்குது பாருங்கள். பப்பி பார்த்திங்கன்னா படுத்துட்டான். சாப்பாடு நாலு நாள் வந்து பார்த்திங்கன்னா சோகமாக வந்து படுத்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து சாப்பிடுவோம். பப்பி இங்கே பாரு, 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 இங்கே பாரு. சோகமாக பார்த்தீங்கன்னா கழுத்தை கீழே வச்சு படுத்துட்டாப்புல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு செஞ்சுனே இருக்கிறாங்க. செஞ்சு அதுக்கப்புறம் தான் எடுத்துன்னு வந்து போடுவாங்க. சாப்பிட்டு படுத்துருவாப்புல. Puppy puppy. ம்.